ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி 19, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவனை ஒரே ஒரு நாமம் மற்றும் ரூபத்தோடு மட்டுமே இனம் கண்டு கொள்ள முடியாது. அவனே அனைத்து நாமங்களும் ரூபங்களும் ஆவான். அனைத்து திருநாமங்களும் அவனுடையதே. அனைத்து ரூபங்களும் அவனுடையதே. உங்களது நாமங்களும் கூட அவனுடையதே. நீங்களும் அவனது ரூபங்களே. நீங்கள் தனித்தனி உடல்களாக தோன்றுகிறீர்கள். ஏனென்றால் அவற்றை காணும் கண் வெளிப்புற உரையான உடல்களை மட்டுமே நாடுகிறது. எப்போது நீங்கள் உங்களது கண்ணோட்டத்தை தெளிவாக்கி புனிதமாக்கி கொண்டு பௌதீகமானவற்றை, அதாவது அதன் அனைத்து குணங்கள் மற்றும் பாகங்களுடன் துளைத்துச் செல்லும் ஆத்ம கண்ணின் மூலம் அவர்களை பார்க்கிறீர்களோ, பின்னர் பரபிரம்மம் என்னும் சாகரத்தின் மேல் உள்ள அலைகளாகவும் ரிக்வேதம் கூறும் 1000 தலைகள், 1000 கண்கள், 1000 பாதங்கள் கொண்ட விராட் புருஷனாகவும் அவர்களை காண்பீர்கள். அந்த கண்ணோட்டத்தை பெற்று அந்த ஆனந்தத்தில் உங்களையே தோய்த்திருக்க பாடுபடுங்கள். தெய்வீக அருளமுதம், ஏப்ரல் 1, 1975. நீங்கள் அனைவருமே தெய்வீகத்தின் கீற்றுக்களே என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.